ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் விடியலுக்காய் காத்திருத்தல். விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட, ஆம், விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது. சங்கீதம் 130வது அதிகாரம் 6வது வசனம். தன் கருத்தை வலியுறுத்தவே விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என்று இருமுறை சங்கீதக்காரர் வலியுறுத்துகின்றார். முக்கியமான ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இரவு முழுவதும் உங்களை தூங்க விடாமல் செய்திருக்கின்றதா? நேரம் எப்படி கடந்தது? எப்போது விடியும் என்று வெகுநேரம் காத்திருந்தது போல் இருந்ததா? விடிவதற்காக காத்திருந்தது போல எப்போதாவது ஜெபித்துவிட்டு பதிலுக்காக காத்திருக்கின்றீர்களா? நேரம் எப்படி கடக்கிறது என்பது நம் மனநிலையை பொறுத்தது. உண்மையில் நேரம் விரைவதும் இல்லை, தாமதிப்பதும் இல்லை. அது ஒரே சீராகத்தான் சென்று கொண்டிருக்கின்றது. நாம் என்ன நிலையில் இருக்கின்றோம் என்பதை பொறுத்து அது விரைவாகவோ தாமதமாகவோ செல்வது போல் தோன்றுகிறது. எட்டாத இடத்தில் அன்பு இருந்தால் ஒரு மணி நேரம் காத்திருப்பதும் அதிக காலம் போல தெரியும். அன்புதான் முடிவு என்றால் நித்திய காலம் காத்திருப்பதும் கொஞ்ச நேரமாகவே கழியும் என்று எமிலி டிக்சன் எழுதுகிறார். தேவ வார்த்தையில் வெளிப்பட்டுள்ள அவர் சித்தப்படியே நாம் ஜெபித்திருந்தாலும் எப்போது எப்படி தேவன் அதற்கு பதில் தருவார் என்பதை நாம் கணித்து கூற முடியாது. அந்த காத்திருத்தல் சில சமயம் கொஞ்ச நேரமாக தெரியலாம், சில சமயம் நீண்ட காலமாக தெரியலாம். தானியேல் 9வது அதிகாரத்தில் அவர் ஜெபித்துவிட்டு ஒரு சில நிமிடங்கள் தான் காத்திருந்தார். பதில் கிடைத்துவிட்டது. பரிசுத்த ஆவியானவரை தாம் அனுப்புவதாக சீடர்களிடம் இயேசு வாக்குரைத்தார். அவர்கள் 10 நாட்கள் காத்திருந்து அது நிறைவேற கண்டார்கள். பெதஸ்தா குளத்தருகே படுத்திருந்தவன் 38 வருடங்கள் காத்திருந்து குணமடைந்தான். கர்த்தருக்கு காத்திருத்தல் என்பது பதில் வருமென்று சும்மாவே உட்கார்ந்திருப்பது அல்ல. தேவ சித்தத்திற்கு முற்றிலும் அர்ப்பணிக்கும் மனநிலையோடு காத்திருக்க வேண்டும். மிக சிறந்ததை, நித்தியத்திற்கேற்ற பயனுள்ளதை தேவன் எனக்கு தருவார் என்கிற நம்பிக்கையை, உறுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்மா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன் என்று சங்கீதக்காரன் கூறுகிறான். சங்கீதம் 130வது அதிகாரம் 5வது வசனம். கீழ்ப்படிதலோடும் நம்பிக்கையோடும் நிச்சயத்தோடும் இருந்தால் தேவனிடமிருந்து பதிலுக்காக காத்திருக்கும் காலம் குறைவாகவே தெரியும். இத்தகைய மனநிலையோடு அமைதியாக, சந்தோஷமாக, மன மகிழ்ச்சியாக சுற்றித் திரியும் ஒரு கிறிஸ்தவரை கூட நாம் சந்திக்க முடியாது. காலைதோறும் கர்த்தரின் சமூகத்தில் காத்திருந்து அந்த நாளை ஆரம்பிப்பதில் எண்ணற்ற நன்மைகள் உள்ளன.
ஜெபிக்கவும் தியானிக்கவும் தேவ வார்த்தையை ஆராயவும் நாம் ஒதுக்கும் இத்தகைய நேரங்கள்தான் கர்த்தருக்காக காத்திருக்கும் அனுபவத்தை எரிச்சலாக அல்லாமல் சந்தோஷமாக கருதும் மனநிலைகளை உருவாக்குகின்றன. பதில் கிடைத்தல் என்னும் விடியல் வர தாமதித்தால் உங்கள் மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறதென சோதியுங்கள். காத்திருத்தல் என்னும் பாடத்தை கற்றிருந்த தாவீது, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு என்று வலியுறுத்துகிறார். சங்கீதம் 27வது அதிகாரம் 14வது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.